வணக்கம் பாலமுருகன். நீதிமன்றத்துல ஏன் ஆஜராகல அப்படின்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் இன்னைக்கு கடுமையா சீமான கண்டிச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவர் ஒருவரின் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது என்றால் அந்த வழக்கை எதிர்கொள்றவங்க, உங்க மேல ஒரு கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம மேல எந்த ஒரு விஷயமுமே இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமா நீதியின் மீது நமக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கின்றது என்றால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஓகே, சம்மன் வந்த உடனே நேரில் ஆஜராகிறது அப்படிங்கிறது ஒரு கௌரவம் கிடையாது. நீங்க அழைப்பாணை கொடுத்தீங்க, நாங்க வந்திருக்கோம், உங்களோட நீதிக்கு நாங்க கட்டுப்பட்டவங்க அப்படின்னு ஒவ்வொரு தனி மனிதனும், இங்க இருக்கக்கூடிய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய கடமை, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இந்த கடமையில இருந்து ஒரு வீராதி வீரர், இந்த நாட்டையே ஆள துடிக்கக்கூடிய அதிபர், வீராதி வீரர், என்னை யாருமே கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிற ஆணாதிக்கம், மமதை, இந்த மாதிரி மனநிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுக தான் வாய்தா மேல வாய்தா வாங்கக்கூடிய கேடுகட்ட வேலையை தொடர்ச்சியா செய்வாங்க. இது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு பிறழ்வின் வெளிப்பாடு. யார் யாரெல்லாம் என் தன்னை வந்து மிகப்பெரிய ஆம்பளடா நானு தெரியுமா அப்படின்னு மிகப்பெரிய வீரியமா கத்துறானோ அவன் ஆழ் மனதுல மிகப்பெரிய கடுமையான கோழையாக இருப்பான் அப்படிங்கிறது ஒரு உளவியல். எல்லா மீட்டிங்லயுமே வந்து பாருங்க, வாய் எந்த பக்கம்லாம் போகுதோ அந்த பக்கம்லாம் வார்த்தைகளை சும்மா தாறு மாறா இறைக்க வேண்டிய அளவிற்கு இறைத்ததுக்கு பிறகு அது வழக்காக மாறினதுக்கு பிறகு நீ என்ன பண்ணணும்? நீ பேசினது எல்லாமே ஆதாரமா எல்லாமே வீடியோல இருக்கும் போது நான் பேசினேன் your honour அப்படிங்கிறது நீதிக்கு கட்டுப்பட்டவரா சொல்லணுமா வேண்டாமா? ஆனா வெளியில பேசியிருக்கக்கூடிய அவ்வளவு ஆதாரத்தையும் கொஞ்சம் கூட மண்டையில ஏத்திக்காம குறைந்தபட்சம் இதெல்லாம் நம்ம பேசினோமே அப்படிங்கிற ஒரு மனிதத்தன்மையே இல்லாம, ஒரு அறமே இல்லாம அப்படியே நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீதிமன்றத்துல வந்து காலில் விழுந்தா நீதிமன்றம் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றத்தோட வேற வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா நீதி விசாரணை பண்றது. அப்போ ஒருத்தரை வந்து ஒரு குடும்பத்தையும் அந்த வீட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆபாசமாகவும் அவதூறாகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையே நாலாம் தர கடைந்தெடுத்த பொறுக்கிகளின் கூடாரமா மாறி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவன் சொல்லக்கூடிய இந்த சைமன் செபஸ்டியும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அவனுக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த ஜாம்பிஸ் கூட்டமும் தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்கருத்துகளாக இருந்தாலும் சரி, கருத்துக்களை மட்டுமே முன்வைக்கக்கூடிய எதிர் நடவடிக்கை அரசியலை தான் நாம் இது வரைக்கும் பார்த்திருக்கோம். எனது கருத்துக்கள் மீது எனக்கு மதிப்பு உண்டு, எனது கருத்தை எதிர்ப்பதற்கு உனக்கு உரிமை உண்டு, ஆனால் எனது கருத்தை வெளியிடாதே அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாதுங்கிறதான் நமக்கு கான்ஸ்டிடியூஷன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான தத்துவம். அந்த தத்துவத்தின் வழியில தான் இன்னைக்கு நம்ம ஜனநாயகத்தின் கோட்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சமன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா இந்த கும்பல் என்னைக்கு வந்துச்சோ, எங்கள் அதிபர் என்ன காரணத்தை எந்த கருத்தை சொல்கிறாரோ அந்த கருத்தை எதிர்க்க இருக்க எவனும் மறுக்கவே கூடாது. அந்த கருத்தை ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை அந்த கருத்தை அப்படியே என்ன சொல்றது அமைதியாக கடந்து விட வேண்டும். நாங்க சொல்றதுதான் சட்டம், நாங்க வைத்ததுதான் சட்டம், நாங்க சொல்வதுதான் சட்டம், எல்லாமே எங்களுக்கு கீழே தான் எல்லாமேன்னு சொன்னா இது வந்து ஒரு முடியாட்சி கிடையாது அப்படிங்கிறத முதல்ல இந்த பைத்தியம், இந்த மாதிரி பைத்தியக்கார மனநிலையில சுத்தக்கூடிய ஆட்களுக்கு நம்ம சொல்லணும். நேத்திக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு அவருடைய இதயத்தை ரெண்டா பொளந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தீர்ப்பு அவருடைய அந்த ஆள் மனதுல போய் டச் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேஸ்ல தான் அவர் இருக்கிறாருங்கிறது வந்துட்டு எல்லாராலையும் புரிஞ்சுக்க கூடிய ஒரு விஷயம். பாருங்க, இன்னைக்கு விட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு ஆறுதல் அளிக்கிறதா. என்ன இதுல வந்து ஆறுதல் அளிக்குது? கொடூரமாக பெண்களை சிதைத்து நாசம் செய்திருக்கக்கூடிய கயவர்களுக்கு எவ்வளவு வீரியமாக திமுகவை திட்டணும்னு சொன்னா எங்க இருந்தெல்லாம் அந்த கூர்மையான வார்த்தைகள்லாம் வந்து வந்து விழுகுது இல்ல, அந்த கரிகஞ்சி எழுதி தரனால. ஆனா இதுல அப்படியே தடவி கொடுத்த மாதிரிக்கு ஆறுதல் அளிக்கிறது, தேர்தல் அளிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே தடவி கொடுத்த மாதிரிக்கு நார்மலைசஸ் பண்ணக்கூடிய கேடுகட்ட வேலையை இந்த அறிக்கையில செஞ்சு வச்சிருக்கா அப்படின்னா, இதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உனக்கு ஏற்படுதா இல்லையா? நீ ஜனநாயகத்துக்குள்ள இருக்கியா அல்லது இல்லையா? அதுதான முக்கியமான கேள்வி. அப்போ நீ என்ன விதமான மனநிலையில இருந்தாலுமே ஜனநாயகத்துக்கு உட்பட்டவன் அப்படிங்கிறதுல இருந்து யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது, உனக்கும் மாற்று கருத்து கிடையாது, நீ அதை தாண்டி போகவும் முடியாது. அப்போ பேசிக்காவே நீ ஒரு பணிவான அரசியலை கையில எடுத்திருக்கலாம். இங்க திராவிடர் கழகம்ங்கிறது மிக கூர்மையான, மிக என்ன சொல்றது, எதிர் பாஷாணத்தில் புழுத்த புழுன்னு அந்த பெரியார் சொல்லுவாரு. அந்த அளவுக்கு பார்ப்பனர்களுடைய எதிர்ப்பு, பார்ப்பனியத்தின் எதிர்ப்பை கையில வைத்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கம். ஆனால் அந்த திராவிடர் இயக்கத்துடைய அந்த தத்துவம்ங்கிறது, அந்த தத்துவத்தை எதிரில் இருக்கக்கூடிய மனிதன் சொல்லுவான், அது வேற விஷயம். அந்த தத்துவம் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி. இந்த தத்துவத்தை ஒரு தட்டை போய் சொன்னோம்னா மண்டையில ரெண்டா தேங்காயை உடைச்ச மாதிரி அவன் அதிர்ந்து உறைஞ்சு போயிடுவான்.
அவ்வளவு கடுமையான தத்துவம் தான். ஆனால் அந்த தத்துவம் மக்களிடம் எப்படி போய் சேர்கிறது அப்படிங்கிறதுலதான் விஷயமே இருக்கு. இந்த கடுமையான வார்த்தைகளை வைத்துக் கொண்டுதான் பிஜேபி RSS எப்படியாவது அந்த கடுமையான வார்த்தைகளை தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திமுக அதனுடைய அரசியல் வடிவத்தை ஒழிச்சு ஒண்ணுமில்லாம பண்ணிப்படலாம், வெறுப்பு அரசியலை ஏற்படுத்தி விடலான்னு கங்கணம் கட்டிக்கொண்டு அங்கே ஒரு என்ன சொல்றது, அங்கே கழுகுகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில தந்தை பெரியார் அவ்வளவு கடுமையான தத்துவத்தை எப்படி மக்களின் உள்ளத்தை தொடக்கூடிய தத்துவமாக மாற்றினார் என்பதுதான் வரலாறு. ஏனென்றால் மிகுந்த பணிவோடு தனது கருத்துக்களை முன்வைத்தார். யாராவது திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் மைக்க பிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மமதை போக்கில் யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஆர்டரை வந்து ஃபர்ஸ்ட் வந்துக்கிட்டு அவர் வந்து கட்டளையாக விதித்தார். யார் என்ன சொல்றது, அதிகாரமாகவும் பெண்களை கேவலமாக இங்க இருக்கக்கூடிய பணிவிலும் பணிவான வார்த்தைகளை தான் நீ முன்வைக்கணும். எதிர்த்து யாராவது ஒருத்தருக்கு ஒரு கருத்து சொன்னானா அந்த கருத்தை நீ முழுமையாக வாங்கணும். எந்த இடத்திலையும் உனக்கு கோபம் வரவே கூடாது அப்படின்னு மிகப்பெரிய பிரின்சிபல்ஸ் நமக்கு கொடுத்தாரு. அதன்படி தந்தை பெரியாரின் பேச்சுக்கள் எல்லாம் அமைந்தன. ஒவ்வொரு பேச்சையும் நாம் கூர்ந்து கவனித்தால் நமது வாழ்நாள் என்ன சொல்றது, பண்பின் நமது வாழ்வே பண்பின் அடையாளமா மாறிடும். அந்த அளவிற்கு அவ்வளவு கூர்மையான தத்துவத்தை வைத்துக் கொண்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்தார் தந்தை பெரியார். காரணம், இந்த இடத்துல பணிவான அரசியல், அன்பின் அரசியல், உண்மையான அரசியல். நாம் செய்யக்கூடிய தத்துவம், நம்மளுக்கு செய்யக்கூடிய வேலை மக்களுக்கு உண்மையிலேயே போய் சேர்கிறதா என்பதை மக்கள் மிக கூர்மையாக கவனிப்பான். அங்க இருக்கிறவன் யாருமே முட்டாள் கிடையாது. எவ்வளவு தூரத்துக்கு ஒருவன் ஏமாற்றப்பட்டிருக்கிறான், அவனை மீட்டு உருவாக்கம் செய்வதுதான் நமது வேலை என்று தந்தை பெரியார் சொல்லும் போது அவன் திரும்பி வந்து பார்த்திருக்கும் போது, ஆமா நம்ம எவ்வளவு தூரம் முட்டாளாக்கப்பட்டிருக்கோம் இந்த பார்ப்பானால அப்படின்னு உணரும் போதுதான் தந்தை பெரியாரை அவன் மிகப்பெரிய அளவிற்கு வந்து கொண்டாடுகிறான். அந்த மாதிரி ஒரு தத்துவத்தை இன்றைக்கு 67ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் வடிவாக இருக்கக்கூடிய திமுக எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுகிறது அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த தத்துவத்தை தான் அணுகுறாங்க. ஆனால் இந்த பிஜேபி RSS உடைய வேலைன்னு எப்படின்னு கேட்டீங்கன்னா, கூர்மைப்படுத்துவது, அடுத்தவனை கொம்பு சீவி விடுவது. அந்த கொம்பு சீவி விடக்கூடிய வேலையைத்தான் இந்த சைமன் செபஸ்டி ஆரம்பத்துல இருந்தே செஞ்சுக்கிட்டு வந்தான். எந்த ஒரு அரசியல்வாதியும் இங்க இருக்கக்கூடியவங்க யாருமே கடுமையான வார்த்தைகளை பேச மாட்டாங்க. ஆனால் அனைவரையுமே கடுமையான வார்த்தைகளால், ஒருமையான வார்த்தைகளால் பேசு என்கிற அந்த இடத்திற்கு கொண்டுட்டு வந்தது இந்த சைமன் செபஸ்டி தான். அதனால தான் நாமெல்லாம் அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் விழிக்க வேண்டியது இருக்கு. ஏனென்றால் நாம் தத்துவத்தின் தந்தையாக நினைச்சிட்டு கூடிய தந்தை பெரியாரையே மிக மிக கேவலமாக அவதூறு பேசும் போது நமக்கு இயற்கையாவே கோபம் வந்து விடுகிறது. அதன் அடிப்படையில அவனுடைய தராதரத்துக்கு தகுந்த மாதிரியான வார்த்தைகளை நாம் பிரயோகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகிருக்கு. இவ்வளவு வார்த்தைகளை பேசுறதுக்கு அப்படி இல்லை.
கோர்ட்டுல உன்னைய கூப்பிட்டு பேச, உன் மேல வழக்கு கொடுத்துருக்குறாங்க, வந்து பேசுனா அவ்வளவு பெரிய சவுண்டு கொடுக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே கேடு கட்டத்தனமா காட்டு கூச்சல் போடக்கூடிய ஒரே ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டி தான். அந்த அவ்வளவு வாய் புடைக்க புடைக்க பேசக்கூடிய அந்த பேச்சு, நீதிமன்றம் கூப்பிட்ட உடனே போய் நிக்கிறதுல உனக்கு என்ன கஷ்டம், என்ன நஷ்டம்? இது எவ்வளவு பெரிய விஷயம். கோழையிலும் கோழை செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுங்களா? வாய்தா வாங்குறது. நீங்க கூப்பிட்டியா நான் வரேன், வர்றேன், இதுதான் விஷயம். ஓகே, நான் அவர்கிட்ட பேசியிருந்தேன்னா அது அவருக்கு உண்மையிலேயே தப்பாயிடுச்சா, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த மன்னிப்பு கேட்டுக்கிறதுல வந்து கௌரவம் கிடையாது. நம்ம எல்லாருமே சுத்தி சுத்தமான ஆளாக வாழ முடியாது. ஆனா இந்த தவறுங்கிறத அவங்க நீதியின் முன்னாடி நிப்பாட்டுறாங்களா, நான் ஏற்றுக்கொள்றேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதன் அடிப்படையில் நீங்க நீதியின் அடிப்படையில் எனக்கு ஏதாவது தண்டனை வழங்கினா நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னா மதிப்பு உயருமா உயராதா மக்களின் முன்னாடி? இந்த இயற்கை தன்மையை தான் தந்தை பெரியார் கையில் எடுத்தாரு, நீதியின் முன்ன நின்றாரு. அவருக்கு வந்து தண்டனை வழங்கும் போது நீதியரசர்கிட்ட சொல்றார் தந்தை பெரியார், உங்கள் உள்ளம் மகிழும் வண்ணம், உங்கள் உள்ளம் மகிழும் மனம் எவ்வளவுக்கு எவ்வளவு வேண்டுமானால் தண்டனையை நீங்கள் வழங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை நின்றார். இதுதான் அரிமாவின் கூற்று. இப்பேற்பட்ட தத்துவங்களை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போது இந்த கேரக்டர் நாம ஏன் எதிர்க்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக தமிழ்நாட்டில் இந்த திராவிட சித்தாந்தத்தை அடியோடு ஒழிப்பேன் என்று ஒருவர் சொன்னால் எப்படி நாம் சும்மாக இருக்க முடியும்? அந்த வார்த்தைகளுக்கு பதில் வார்த்தை நாம் கூற வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலை தான் அந்த சீமான் என்கிற ஒரு கேரக்டருடைய ஒவ்வொரு நகர்விற்கும் நாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது.
ஆரம்பிக்கலாங்களா?